Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் எட்டு நூற்று நாற்பத்து மூன்று. தலைப்பு பூமி பந்து தொடர் இருபது. அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, வானங்களை பூமியை எல்லாம் அல்லாஹ் ஆறு நாட்களில் படைத்ததாக கூறுகின்றேன். அதை ஆறு காலகட்டங்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் கணக்கிடக்கூடிய ஆண்டுகள் ஆயிரம் ஆண்டுகள் அல்லாஹுக்கு ஒரு நாளாகும். ஆக படைத்தவன் இவ்வாறு கூறுகிறான்: இன்ன ரப்பக்கும் அல்லாஹுல்லதி ஹலக ஸமாவாதி வல் அர்த ஃபீ சித்தத்தி ஐயாமின் சும்ம ஸ்தவா அலல் அர்ஷ் யுஸில் லைலன் நஹார யத்லிபுஹு ஹதீஸம் வஷம்ஸ வல் கமர வன் நுஜூம முஸஹராத்தின் பிஅம்ரிஹி அலா லஹுல் ஹல்குல் அலா அலா லஹுல் ஹல்கு வல் அம்ரு தபாரக் அல்லாஹு ரப்புல் ஆலமீன். நிச்சயமாக உங்கள் இறைவன் உங்கள் இறைவனாகிய அல்லாஹ் தான் ஆறு நாட்களில் வானங்களையும் பூமியையும் படைத்து பின் அரிசின் மீது தன் ஆட்சியை அமைத்தான். அவனே இரவை கொண்டு பகலை மூடுகிறான். அவ்விரவு பகலை வெகுவாக வெகு விரைவாக பின்தொடர்கிறது. இன்னும் சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் தன் கட்டளைக்கு ஆட்சிக்கு கீழ்ப்படிந்தவையாக படைத்தான். படைப்பும் ஆட்சியும் அவனுக்கே சொந்தமல்லவா? அகிலங்களுக்கெல்லாம் இறைவனாகி அவற்றை படைத்து பரிபாலித்து பரிபக்குவப்படுத்தும் அல்லாஹுவே மிகவும் பாக்கியமுடையவன். ஏழாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி நாலாவது வசனம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அதை தொடர்ந்தும் அல்லாஹ் கூறுகின்றான்: உதுஊ ரப்பக்கும் ததர்ருஅன் வ குஃபியா இன்னஹு லா யுஹிப்புல் முஅ்ததீன். ஆகவே மூமின்களே, உங்களுடைய இறைவனிடம் பணிவாகவும் அந்தரங்கமாகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். வரம்பு மீறியவர்களை நிச்சயமாக அவன் நேசிப்பதில்லை. மேலும் வலா துஃப்ஸிதுல் ஃபில் வலா துஃப்ஸிது ஃபில் அர்லி பஅத இஸ்லாஹிஹா வதுஊஹு ஹௌஃபன் வ தமஆ இன்ன ரஹ்மத்துல்லாஹி கரீபும் மினல் முஹ்ஸினீன். மேலும் பூமியில் அமைதி உண்டாகி சீர்திருத்தம் ஏற்பட்ட பின்னர் அப்பூமியில் நீங்கள் குழப்பம் உண்டாக்காதீர்கள். அச்சத்தோடும் ஆசையோடும் அவனை பிரார்த்திங்கள், அவனை பிரார்த்தியுங்கள். நிச்சயமாக அல்லாஹுவின் அருள் நன்மை செய்வோருக்கு மிகச் சமீபத்தில் இருக்கின்றது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அதைத் தொடர்ந்தும் அல்லாஹ் கூறுகின்றான்: ஹுவல்லதி யுர்சிலு ரியாஹ் புஷ்ரம் பைன யதை ரஹ்மதிஹ் ஹத்தா இதா அகல்லத் ஸஹாபன் சிகாலன் சுக்னாஹு லிபலதின் மையித்தின் ஃபஅன்ஸல்னா பிஹில் மாஅ ஃபஅக்ரஜ்னா பிஹி மின் குல்லி ஸமராத் கதாலிக நுக்ரிஜுல் மௌதா லஅல்லக்கும் ததக்கரூன். அவன்தான் தன்னுடைய அருள்மழைக்கு முன்பாக நற்செய்தியாக குளிர்ந்த காற்றுகளை அனுப்பி வைக்கிறான். அவை கனத்த மேகங்களை சுமக்கலானதும் அவற்றை இறந்து கிடக்கும் வறண்ட பூமியின் பக்கம் ஓட்டிச் சென்று அதிலிருந்து நாமே மழையை பொழியச் செய்கின்றோம். பின்னர் அதை கொண்டு எல்லா விதமான கனி விளைச்சல்களையும் வெளிப்படுத்துகின்றோம். இவ்வாறே நாம் இறந்தவர்களையும் எழுப்புவோம். எனவே இவற்றையெல்லாம் சிந்தித்து நீங்கள் நன்று நல்லுணர்வு பெறுவீர்களாக. இது ஏழாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஏழாவது வசனம். அல்லாஹுடைய வல்லமை ஆற்றலை இவ்வாறு கூறுகின்றான். வல் பலது தய்யிபு யஹ்ருஜு பைன யஹ்ருஜு நபாத்துஹு பிஇத்னி ரப்பிஹ் வல்லதி ஹபுஸ லா யஹ்ருஜு இல்லா நகித கதாலிக நுஸர்ரிஃபுல் ஆயாத்தி லிகௌமி யஷ்குரூன். ஒரே விதமான மழையை கொண்ட வளமான பூமி தன் இறைவன் கட்டளையை கொண்டு, வளமான பூமி தன் இறைவனின் கட்டளையை கொண்டு செழுமையாக பயிர் பச்சைகளை வெளிப்படுத்துகிறது. ஆனால் கெட்ட கலர் நிலம் சொற்பமான விளைச்சலையை வெளிப்படுத்துகிறது. நன்றி செலுத்தும் மக்களுக்கு இவ்வாறே நாம் நம்முடைய வசனங்களை விவரிக்கின்றோம். அல்லாஹு அக்பர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆற்றல் மிக்கவன், அவனே பெரியவன், அவனே அனைத்தையும் நிர்வகி நிர்வகிப்பவன், அவனே வாழ்வாதாரங்களை வழங்குபவன், அவனே வணக்கத்திற்குரியவன். அத்தகைய ரப்பை வணங்கி பூமியிலே நாம் பெரு பெருமை அடிக்காமல் அந்த பெருமைக்குரியவனை வணங்கி அவனுடைய மன்னிப்புக்கும் அருளுக்கும் சொர்க்கத்திற்கும் உரியவர்களாக ஆக அவனே நமக்கு கிருபை செய்வானாக. இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.